நண்பர்களே, இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கங்கை நதியில் இருக்கோம். பாருங்க நண்பர்களே, தண்ணி செம ஸ்பீடாக ஓடுது நண்பர்களே. அதனால் அக்கறைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் இக்கரையில் குளிக்கிறோம். பாருங்கள், பேக்ரவுண்ட்லாம் பாருங்கள், கங்கை நதி. நண்பர்களே, நாம் கங்கையில் குளிச்சாச்சு நண்பர்களே. பாருங்கள், தலையெல்லாம் ஈரமாக இருக்குது. கங்கையில் குளிச்சா பாவம் செஞ்சால் போகும்னு சொல்கிறாங்க. அதனால் இது வரைக்கும் செஞ்ச பாவம்லாம் போயிடுச்சு. பாருங்கள், பேக் சைடில் கங்கை நதி எல்லாம் பார்த்துக்கோங்க. நண்பர்களே, இந்த தண்ணியோட கலரை பாருங்களேன். இங்கே பாருங்கள், ப்ரௌன் கலரில் இருக்குது. இங்கே பாருங்கள், ப்ளூ கலரில் இருக்குது. நடுவில் கோடு போட்ட மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். திரும்பியும் தண்ணியோட ஸ்பீடு அதிகமாகிடுச்சு நண்பர்களே, பாருங்களேன். அதனால தான் அவங்க வந்து அக்கறைக்கு போக விடலை. பாருங்க, கலர் தெரியும் வித்தியாசம். பாருங்க, கோடு போட்ட மாதிரி இருக்குது. நண்பர்களே, இப்போ எங்கே நடந்து போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா விஸ்வநாதரை பார்க்க தான் நடந்து போயிட்டு இருக்கோம். ரோடில் நடந்து போகிறோம். பாருங்க, சரி க்ரௌடாக இருக்குது ரோடு. இருங்க, நான் உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் காட்டுறேன். நண்பர்களே, நம்ம விஸ்வநாதரை பார்த்துட்டு வந்துட்டோம் ஒரு வழியாக. பேக்ரவுண்டில் பாருங்கள், கோயில் தெரியும். எவ்வளோ பெரிய மதில் சவுறு பாருங்கள். இங்கே பாருங்கள் கோயில். நண்பர்களே, இப்போ நம்ம நடக்க முடியாமல் நடந்து எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா விசாலாட்சியை பார்க்க போகிறோம். கஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சியை பார்க்க போகிறோம். நண்பர்களே, எனக்கு கால் வலிக்கலை, அதனால் இப்போ போய் சாமி பார்க்க போகலாம். நான் ரொம்ப தூரமாக நடக்கிறோம் நாங்கள். அது ரோடெலாம் பாருங்கள், சந்து சந்தாக இருக்குது. இதெல்லாம் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் கற்றுக்கிட்டோன்னு வைங்களேன், நம்மளை யாரும் அடிச்சிக்க முடியாது. கீழெல்லாம் பாருங்கள், நிறைய பேர் இருக்காங்க. அரே பாய் உத்பர் ஜாயிங்கா. அப்புறம் நிறைய பேர் சுற்று போட ஆரம்பிக்கிறாங்க. அதனால் நம்ம விசாலாட்சியை பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நம்ம ஒரு வழியாக விசாலாட்சியை ரீச் பண்ணியாச்சு. எனக்கு கோபுரத்தை காட்டுறேன். இங்கே பாருங்க, ஸ்ரீ ஸ்ரீ 108 சக்தி பீடத்தில் காசி விசாலாட்சி தேவி. இங்கே பாருங்க, உள்ள கேமரா அளவு கிடையாது. நம்ம இங்கே பாருங்க, கங்கா ஆரத்தி பார்க்க வந்திருக்கோம். சரி கூட்டம் நண்பர்களே, எதுவும் தெரியல. கங்கா ஆரத்தி பார்க்க வந்திருக்கோம். சரி கூட்டமாக இருக்கு. இருங்க, ஏதோ ஜூம் பண்ணி காட்டுறேன். நண்பர்களே, அந்த போட்டில் பாருங்க நண்பர்களே, கங்கா ஆரத்தி காட்டுறாங்க. இதான் நண்பர்களே இப்போ கங்கா ஆரத்தி. ஏன்னா தண்ணி அதிகமாக இருக்கனால இங்கே கரையில் பண்ணல, அதனால போட்டில் பண்ணுறாங்க.
மணி பார்த்தீங்கன்னா 11 மணி. இப்போ எங்கே போயிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா விஸ்வநாதரோட பள்ளியறை பூஜை முடிச்சுட்டு ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கோம். ரோட்டில் பாருங்கள், யாருமே இல்லை, காலியாக இருக்குது. ஆனால் நேற்று வீடியோவில் பார்த்தீங்கன்னா நல்லா சரி கூட்டமாக இருந்திருக்கும். இப்போ பாருங்கள், நைட்டு 11 மணி ஆகுது. விஸ்வநாதரோட பள்ளியறை பூஜை பார்த்துட்டு போகிறோம். நண்பர்களே, இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பைரவர் கோயிலுக்கு வந்திருக்கோம். பின்னாடி பாருங்கள் தவக்கலை. எங்கே தவக்கலை? எட்டி பார்த்து தவக்கலை. இங்கே பாருங்கள், இருங்க பேக்ரவுண்டில் கோபுரத்தை காட்டுறேன். இங்கே பாருங்கள் நண்பர்களே, இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸ். பைரவர் இதுக்குள்ளே தான் இருப்பார். நான் வெளியே போய் இது என்ன கதைன்னு சொல்கிறேன். நண்பர்களே, நம்ம பைரவரை பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். பைரவர் செம்மையாக இருந்தார் நண்பர்களே. பைரவரை பார்க்கும்போது எனக்கு அந்த ஒரு பாட்டு தான் ஞாபகம் வந்துச்சு, காஷிகா புராதிநாத கால பைரவம் பஜே. பாருங்க, செமையாக இருக்கும் அந்த பாட்டு. நீங்கள் கேட்டு பாருங்க. பேக்ரவுண்டில் பாருங்க, அதான் வெளியே வர வழி. உள்ள வீடியோ எடுக்கலாம், ஆனால் இருந்தாலும் நான் எடுக்கலை. அவ்வளோதான் நண்பர்களே, பைரவரை பார்த்தாச்சு. நண்பர்களே, என்ட்ரன்ஸில் பாருங்க புத்தர் உட்காந்துருக்காரு. இந்த பக்கம் பாருங்க ஸ்தூபி இருக்கு. ஸ்தூபினா எம்பளம் இருக்கும்ல, நம்ம ஃபோனில் இல்லை, ஐயோ காயினில் பேக் சைடில் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நோட்டில் இருக்கும், இதுலேயும் இருக்கும். அந்த மாதிரி அது வந்து 3 சிங்கம் இருக்கிறது. அது இங்கே பாருங்க, சுற்றி பாருங்க, இடமே அழகாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு புத்தர் உட்காந்துருக்காரு. ஒரு புத்தர் தான். புத்தர் வந்து பாம்பு கடியில் உட்காந்துருக்காரு. பாம்பு அடியில், பாம்பு கடியில் இல்லை. இங்கே பாருங்க நண்பர்களே, தாம்பரம்லாம் இருக்குது. இதுக்குள்ள குட்டி குட்டியாக மீன்லாம் இருக்குது. அது மீனா இல்லை தவக்கலையானே தெரியல. இங்கே பாருங்க, இவர் பாருங்க உட்காந்துருக்கிறாரு. இங்கே பாருங்க நண்பர்களே, இவர் பெரிய புத்தர். நம்ம கயால பார்த்தது வந்து உக்காந்துருந்தாரு, இவர் வந்து நின்றுட்டு இருக்கிறாரு. இருட்டில் கூட, வெளிச்சத்தில் கூட இருட்டாக தெரியுது. இங்கே பாருங்க, இங்கே ஒருத்தர் பார்த்தீங்கன்னா கையில் தாமரை வச்சிருக்காரு. இப்போ பாருங்க, இருங்க, இவர் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி, இவர் மூஞ்ச ஃபோக்கஸ் பண்ணியிருக்காரு. இங்கே பாருங்க, இவர் தான் நம்ம புத்தர். அழகா இருக்காரு பாருங்க.
गौतम बुद्ध की माता, उनको जन्म देने वाली।
நண்பர்களே, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு புத்தர் உட்காந்துருக்காரு பாருங்க. பிளாக் கலரில் இருக்கிறாரு இந்த புத்தர். அப்படியே இந்த இடம் பாருங்களேன் நண்பர்களே, செமையாக இருக்குது.
நண்பர்களே இங்கே பாருங்க நண்பர்களே, இவர் யார்? குபேரன் தான் இவர். ஆனால் நம்ம ஊரில் வந்து குபேரர். இவர் பேர் என்ன சொல்றாங்கன்னா லாஃபிங் புத்தான்னு சொல்கிறாங்க. அப்படிதான் இருக்கிறாரு. பாப்போம் இருங்க. ஆமாம், சிரிக்கிறாரு நண்பர்களே. நண்பர்களே அப்படியே அடுத்து வந்தீங்கன்னா இங்கே பாருங்க, இது உள்ள ஒரு புத்தர் உட்காந்துருக்காரு நண்பர்களே. கோபுரம் பாருங்க எப்படி இது சைனால இந்த பீம்லாம் வீடு கட்டுவாங்களே அந்த மாதிரி இது கோபுரம். நீங்கள் இப்போ உள்ளே போய் பார்ப்போம். செருப்பை வெளியே விடணுமா?
எங்கடா அவனுங்க?
விட்டுறலாம். இப்போ வாங்க நடந்து போகலாம். எங்க உள்ள புத்தர் பாருங்க உட்காந்துருக்காரு. புத்தர் பெருசாக உட்காந்துருக்காரு நண்பர்களே. நண்பர்களே இந்த மங்கி பாருங்க, செப்பல் உள்ளையாம். எஸ் நண்பர்களே, இது பாருங்க நண்பர்களே, இங்கே ஒரு புத்தர் இருக்காரு. அப்புறம் இங்கே சைடில் ஒரு புத்தர் இருக்காரு. இவர் தான் நண்பர்களே மெயின் புத்தர். பாருங்க நல்லா அழகாக இருக்கார் நண்பர்களே, பல பல பலன்னு இருக்காரு நண்பர்களே. இந்த மங்கி வேறு அடிக்கடி குறுக்க வந்துருக்கு நண்பர்களே. இருங்க, நாம இவர் கூட வச்சு ஒரு ஃபோட்டோ எடுப்போம். கால் நல்லா பெருசாக இருக்கு நண்பர்களே. புத்தர் நம்மளை பார்க்குறாரு. நண்பர்களே அந்த புத்தரை பார்த்துட்டு வெளியே வந்தா இங்கே ஒருத்தர் திரும்பி உக்காந்துருக்காரு. அவர் போய் முன்னாடி போய் பார்ப்போம். அடுத்து ஒரு 3 பேர் உட்காந்துருக்காங்க நண்பர்களே. அந்த 3 பேரையும் போய் பார்த்தோம்.
நானும் போய் உக்காந்துக்கிறேன்.
இது பாரு நண்பர்களே, செடியே என்னமோ சிலிண்டராக இருக்குது நண்பர்களே. சிலிண்டரா என்னவோ இங்க பாருங்க, ஒரு மாதிரி ஷேப்பாக இருக்குது நண்பர்களே.
இல்லைங்களா?
எப்படி தான் அந்த மாதிரிலாம் வெட்டுறாங்களோ. நாம் வெட்டினா ஏடா கூடமாக போயிடும்.
இல்ல, எனக்கு நம்பிக்கையே வராது.
இங்கே பாருங்க நண்பர்களே, இங்கே வந்து கீழே 3 பேர் இருக்காங்க, மேலே ஒருத்தர் இருக்காங்க. இருங்க அவர்கிட்ட போய் எப்படி இருக்காங்கன்னு கேட்போம்.
நாலு நாலு நாலு.
புத்தாமே புத்தா பாருங்க புத்தர் நண்பர்களே, இவர் தான் ஒரு புத்தர். एक புத்தர், दो புத்தர், तीन புத்தர், चार புத்தர், इधर में 5 புத்தர் आ गया. நண்பர்களே இந்த புத்தர் பாருங்க, பெருசாக இருக்காருன்னு சொன்னல, இவர் தனியாக உட்காந்துருக்காரு நண்பர்களே. ஆனால் இதுக்கப்புறம் வேற எந்த புத்தரும் இல்லை. நண்பர்களே இப்போ எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா துர்கா மந்திருக்கு தான் வந்திருக்கோம். பேக் சைடில் பாருங்க, இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காசியில் இருக்குது. பேக் சைடில் பாருங்க நண்பர்களே. அடுத்து நம்ம எந்த கோயிலுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா காசியில் இருக்க துளசி மானாஸ் மந்திர்னு சொல்கிறாங்க. இங்க பாருங்க கோயில் நல்லா பெருசாக கட்டியிருக்காங்க நண்பர்களே. துளசி மானாஸ் மந்திர். உள்ள என்ன சாமி இருக்குன்னு வாங்க போய் பார்ப்போம். ஆல்ரெடி இதெல்லாம் பார்த்துருக்கோம், ஆனால் மறந்துடுச்சு. நண்பர்கள் உள்ள ராமர் இருக்காரு, இந்த பக்கம் கிருஷ்ணர் இருக்காரு. பெரிய கோட்டை மாதிரி இருக்கு நண்பர்களே. பேலஸ் மாதிரி இருக்கு, பேலஸ். ராமர் இருக்கார் நண்பர்களே. இதுக்குள்ள சத்யநாராயணன்.
அவ்வளோதான் நண்பர்களே. மேலே பாருங்க, நல்லா அப்படியே பெருசாக இருக்கு. நண்பர்களே, இன்னைக்கு டே 3 ஆஃப் வாரணாசியில் இருக்கோம். இன்றைக்கி எங்கே போகிறோம்னா பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். பாருங்க, ரோடு எவ்வளோ கூட்டமாக இருக்குது. நேற்று நைட்டு பார்த்துருப்போம், கூட்டமே இல்லாமல் இருந்திருக்கும். இப்போ பாருங்க எவ்வளோ கூட்டம் இருக்குது.